ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம் 451வது ஸ்லோகம் இது. ஸ்லோகம் எப்படி இருக்கு? பரிமித பரிபர்ஹம் பாதுகே சஞ்சரிஷ்ணௌ த்வயி விநிஹித பாதே லீலயா ரங்கநாதே நியமயதி விபஞ்சீம் நித்யம் ஏகாந்த சேவி நிசமயிதும் உதாரான் நாரதः தே நிநாதான். பரிமித பரிபர்ஹம் பாதுகே சஞ்சரிஷ்ணௌ த்வயி விநிஹித பாதே லீலயா ரங்கநாதே நியமயதி விபஞ்சீம் நித்யம் ஏகாந்த சேவி நிசமயிதும் உதாரான் நாரதः தே நிநாதான். அர்த்தம் இப்படி பண்ணிக்கணும். பாதுகே பாதுகையே, ரங்கநாதே ஸ்ரீரங்கநாதன், பரிமித அப்படின்னா குறைக்கப்பட்ட, பரிபர்கம் பரிவாரங்களுடன், லீலையா விளையாட்டுத்தனமான, சஞ்சரிஷ்ணவ் சஞ்சாரங்களில், தொயி வினிஹித பாதே தேவரீரில் பதித்த பாதங்களுடன், நித்தியம் தினந்தோறும் நடக்கும், விபஞ்சீம் ஏகாந்த சேவி உற்சாகம் மிக்க ஏகாந்த சேவையின் போது, நாரதகா நாரதர் போன்ற சேவார்த்திகள், தே உமது அதாவது பாதியினுடைய, நிநாதான் இனிய நாதங்களை, விசமயிதும் அனுபவிப்பதற்காக, உதாரானு கருணை மிக்க உள்ளத்தோடு, நியமயதி மற்ற ஒலி எழுப்பும் செயல்களை, அதாவது வேதம் ஓதுதல், வீணை நாயனம் முதலியவற்றை வாசித்தல், இவற்றையெல்லாம் கட்டுப்படுத்துகிறான் சுவாமி. எதற்கோசரம்? நாரதர் போன்ற சேவார்த்திகள் இந்த பாதுகையிலிருந்து எழும் மணிகளின் ஒலியை அனுபவிப்பதற்காக மற்ற ஒலி எழுப்பும் செயல்களை எல்லாம் கட்டுப்படுத்துகிறான். அது பெருமாள் பாதுகையோடு தனித்திருப்பதை பெரிதும் விரும்புகிறான்.
பெருமான் பாதுகையிலிருந்து எழுகின்ற அந்த ஒலியை மிகவும் விரும்புகிறான் அப்படின்லாம் நம்ம அடிஷ்னலாக கற்பனை பண்ணிக்கலாம். அர்த்தமாக இருந்துன்னு நினைக்கிறேன். இந்த குறைக்கப்பட்ட பரிவர்க்கம் அப்படின்னு நிறைய பரிவாரங்களெல்லாம் நீங்கள்லாம் இருங்கோ, நீங்கள் ரெஸ்ட் எடுத்துக்கோங்க. அப்படி தான் பெருமாள் பருத்தி உலாத்தல் செய்வார், நிறைய பேர் கூட வராமல். அப்போ மணிபாதுகையிலேருந்து சத்தம் வரும். இவன் ரொம்ப குறைஞ்ச இடத்துல இருந்தால சத்தம் கொஞ்சம் மெதுவாக வரும். அதனால் அனுபவிப்பதற்காக மற்றவற்றை அமைதிப்படுத்த வேண்டும். அதற்காகத்தான் சொல்கிறான் மொழி எழுப்பும் மற்ற செயல்களை எல்லாம், அது வேதம் ஓதுவதாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் நாயனம், வீணை முதலிய வாத்தியங்கள் வாசிப்பதாக இருக்கட்டும், இவற்றையெல்லாம் கட்டுப்படுத்துகிறான். இந்த நாரதான்னு ஒரு சிம்பிள், ஒரு சாம்பிள் தான், நம்ம எல்லாரையும் சேர்த்துக்கலாம். நாரதர் போன்ற மற்ற சேவார்த்திகள் எல்லோரும் அனுபவிக்க. அதெல்லாம் புரியுதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. இப்போ ஸ்லோவாக இன்னொரு தரம் படிச்சு விடலாம். பரிமித பரிபர்கம் பாதுகே சஞ்சரிஷ்ணௌ தொயி விநிஹித பாதே லீலயா ரங்கநாதே நியமயதி விபஞ்சீம் நித்யம் ஏகாந்த சேவி நிசமயிதும் உதாரான் நாரதः தே நிநாதான். ஸ்ரீமதே ராமானுஜாய நமः.